வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் Eilan Bhagat IAS தலைமை தாங்கினார். இதில் தமிழ்நாடு உப்பு நிறுவன மேலாண்மை இயக்குனர் Doctor C N Maheswaran I A S கலந்து கொண்டு உப்பு உற்பத்தியாளர்கள் தொழிலை மேம்படுத்துவது எப்படி என்பதை குறித்து மிகவும் அழகாக விளக்கம் அளித்துள்ளார். அதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அங்கே எவ்வளோ கேப் இருக்குது, கவர்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லேயும் இருக்கும் நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி சால்ட்டு நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு அப்படியே படுபாதாளத்துக்கு போயிடும். ஸோ சூழ்நிலை நல்லா இருந்தால் நம்ம மேலே போயிடுவோம். ஸோ அக்ரிகல்ச்சர் மாதிரி தான் நம்ம உப்புமே. ஸோ நமக்கு ப்ராப்பர் டேட்டா நம்ம டெவலப் பண்ணணும். எவ்வளோ டெண்டர் போட்டிருக்காங்க, நமக்கு raw salt, that is industrial salt எவ்வளோ நம்ம இந்த உற்பத்தி பண்ணி விற்க தயாராக இருக்குது. அதே மாதிரி வந்து டொமஸ்டிக் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பண்ணலாம். இப்போ வெப்சைட்டில் போடலாமா, இல்லை மெயில் பண்ணலாமா, இல்லை வந்து மற்ற அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மாதிரி நம்ம ஒரு நோடல் ஏஜென்சி மாதிரி போட்டு ஒரு இப்போ ஒரு ஃப்ளட் வருது, இல்லை ஒரு எர்த்குவாக் வருது, இல்லை புயல் வருது. ஸோ அந்த மாதிரி சமயங்கள்
பண்ணணுமா அப்படின்ற ஒரு தாட் வரும்போது பின்வாங்கிடும். அந்த எங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த சால்ட் இண்டஸ்ட்ரி கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல வந்து ஒரு சின்ன தயக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ எங்களுக்கு தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷன் ஒரு இன்குபேஷன் சென்டராக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது பெண்டிங் லீஸ் இஷ்யூஸ், அது கொஞ்சம் அதில் வந்து இன்னும் டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்து வந்து வரணும். And area shrinkage in Tuticorin districts வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு புது ஏரியாவை எங்கே போய் கவர்மெண்ட் கூட அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஒத்துழைச்சிட்டு வரோம். இப்போ எங்களை அயோடைஸ் சால்ட் மட்டும்தான் விற்கணும்னு கட்டாயப்படுத்தாமல் அயோடின் கலக்காத உப்பையும் விற்கிறதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் கொடுங்க. நாங்கள் அயோடைஸ் சால்ட் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்றது வந்து நாங்கள்.
ஹெக்டருக்கு மேலே வந்து சால்ட் உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ இந்த உற்பத்தியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு நோடல் ஏஜென்சியை வந்து தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷனை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அரசு நியமித்திருக்காங்க. இதனுடைய முக்கிய பணி என்னன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சால்ட் மேனுஃபேக்சர்ஸ் மற்றபடி அங்க இந்த பிசினஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அதை வந்து அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்கும் அதற்கான ஆலோசனையை வழங்கவும் முக்கிய பணியாக எங்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விதமான அசோசியேஷன்ஸ், சால்ட் மேனுஃபேக்சர் அசோசியேஷனை கூப்பிட்டு நாங்கள் இன்னைக்கு தூத்துக்குடியில் மீட்டிங் போட்டிருக்கோம். அதில் எல்லா அசோசியேஷனும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இன்னைக்கு பங்கெடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள கருத்தெல்லாம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு வந்து லேண்ட் லீஸ் அதுல ஏதாவது இஷ்யூவா இருந்தாவோ, இல்லை இன்சூரன்ஸ் இஷ்யூவா இருந்தாவோ, இல்லை அவங்க ஏதாவது அவங்களுடைய ஃபேக்டரி டெவலப்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு ப்ரொபோசல் அனுப்பிச்சு அது ஏதாவது பெண்டிங் இருந்தாவோ, இதை நம்ம அரசாங்கத்துக்கு எடுத்துட்டு போய் அந்த குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த கூட்டம். இந்த கூட்டம் வந்து ரொம்ப எல்லாரும் வரவேற்கிறாங்க. குறிப்பா சால்ட் மேனுஃபேக்சர் வரவேற்கிறாங்க. அவங்களுடைய ஒரு கிரீவன்ஸ் என்னன்னா, அக்ரிகல்ச்சர் மாதிரி சால்ட்டும் பண்றதுனால எங்களுக்காக ஒரு கிரீவன்ஸ் வந்து grievance day at least once in three months வந்து மாவட்ட ஆட்சியர் நடத்தணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துவோம். குறிப்பாக வந்து இந்த ஃப்ளட் டைம்ல வந்து நிறைய டேமேஜ் ஆகுது. ஸோ அதையும் வந்து நீங்க எடுத்து சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்தும் வந்து அரசுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம்.
சார், இப்போ வந்து சால்ட் இப்போ ஐம்பதாயிரம் ஹெக்டேர்னு சொன்னீங்கல்ல சார், இன்னும் இது அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகள் இருக்கீங்களா?
ஆ இல்ல, அதாவது எப்படின்னா, இப்ப சால்ட் வந்து நம்ம எல்லா இடத்துலயும் கடல் இருக்கிற இடத்துல எல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு வந்து தட்பவெப்ப சூழ்நிலையும் அந்த காத்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால வந்து இப்ப பிரைவேட்ல அவங்க பண்றதை பத்தி ஒன்றும் நமக்கு நமக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இல்லை. பட் வேற ஏதாவது அவங்க பரம்போக்குல இருந்து அரசாங்கத்திலேயே வந்து அவங்க பண்ணணும்னு கேட்கும் பட்சத்துல அதை வந்து நாங்க கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அரசு பரிசீலிக்கும்.
Sir, Tamil Nadu salt corporation
ஓட்டிட்டு இருக்கும்போது வெளியே வச்சு.
தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷன்ல வந்து ஏறக்குறைய நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்றோம். அதுல வந்து ஏறக்குறைய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டன் வந்து ரா சால்ட் இண்டஸ்ட்ரிக்கு நாங்க அனுப்பிச்சிடுறோம். நாங்க டெண்டர் பேஸ்ல அனுப்பிச்சு விட்டுறோம். மீதி வந்து நாங்க பிடிஎஸ் ரேஷன் கடைக்கும் ஊட்டச்சத்துணவு நூறு சென்டருக்கு நாங்க அதை வந்து டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு நாங்க சப்ளை பண்றோம்.
நியூ டெக்னாலஜி சொன்னீங்க சால்ட் ப்ரொடக்ஷன், அந்த மாதிரி டெக்னாலஜி என்ன இருக்குது?
இல்ல, நியூ டெக்னாலஜி அப்படின்னா இப்ப நம்ம நிறைய வந்து லேபரை நம்ம யூஸ் பண்றோம். எல்லா விதமான வந்து அதாவது வந்து நம்ம கடல் தண்ணி உள்ள கொண்டு வர்றது, அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாத்தியா கட்டி அதை நம்ம சால்ட் ஃபார்மேஷன் வந்து கொண்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி நிறைய உப்பு அப்படியே லேண்ட்ல இருந்து இழுக்கிறது, அப்புறம் அதை வந்து மூட்டை கட்டி ஸ்டோர் பண்ணி வெளியே அனுப்புறது, அதெல்லாம் மேனுவலா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வந்து அதை கொஞ்சம் மிஷினரி மிஷின்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியிலும் சில பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நாங்க வந்து அப்படி ஏதாவது அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான டெக்னிக்கல் அட்வைஸ் வந்து கொடுக்க தயாரா இருக்கிறோம். இல்ல அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எங்க ஏதாவது ஒரு பெஸ்ட் சால்ட் இண்டஸ்ட்ரி இந்தியாவில இருந்தா அதை எங்களை கூப்பிட்டு போய் காமிச்சு எங்களுக்கு எப்படி எங்களுடைய ப்ரொடக்ஷன் நாங்க வந்து அப்ஸ்கேல் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் காஸ்ட் எப்படி குறைக்கலாம், லேபர் வெல்ஃபேர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சம்பந்தமா இன்னைக்கு டிஸ்கஷன் நடக்கு. ஸோ அதனோட முடிவு எப்படி வருதோ அதுக்கேற்றபடி நாங்க அரசுக்கு தெரிவிப்போம்.
சார், அப்படின்னா தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க.
இல்ல, அதாவது என்ன, தொழிலாளர்கள் வந்து நம்ம குறையினால தான் நம்ம அதை பண்றோம். தொழிலாளர்கள் பாதிக்கப்படாத வகையில நாங்க மிஷினரி இன்க்ரீஸ் பண்ணுவோம். ரெண்டுமே முக்கியம். நம்ம வந்து ப்ரொடக்ஷனும் முக்கியம், தொழிலாளர்களுடைய நலனும் முக்கியம். ஸோ ஒண்ணுக்கு ஒண்ணு பாதிப்பு இல்லாத வகையில நம்ம வந்து நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சார், அந்த குஜராத்துடைய உப்புடைய வரத்து அதிகமா இருக்கனால நீங்க தமிழ்நாட்டுடைய உப்பே கொஞ்சம் பாதிக்கப்படுதுங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, அப்படி ஒன்றும் நமக்கு யூஸ்வலா இல்லை. ஏன்னா உப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து டெண்டர் சிஸ்டம் தான் பண்றாங்க. அதனால காஸ்ட் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இல்லை. ஏன்னா இது வந்து மெயினா வந்து இந்த பருவக்காற்று மழையை நம்பி இருக்கிறதுனால, ஸோ எங்க அதிகமா பாதிப்பு ஏற்படுதோ அங்க ஆட்டோமேட்டிக்கா விலை ஏறு அதிகமாகும். ஸோ எங்க நமக்கு வந்து சப்ளை கம்மியாகுதோ அங்க டிமாண்ட் அதிகமாகும், காஸ்ட் அதிகமாகும். ஸோ எங்க சப்ளை அதிகமா இருக்கோ அங்க குறையும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆட்டோமேட்டிக்கா அந்த மார்க்கெட் ரேட் மாறும் நமக்கு.
இப்போ எக்ஸ்போர்ட்டை இவங்க அதிகப்படுத்துறதுக்கு நம்ம கார்பரேஷன் என்ன மாதிரி எதுவும் உங்களுக்கு இருக்குங்களா?
அதுதான், அதாவது யார் எக்ஸ்போர்ட் பண்ண விரும்ப விரும்புறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன தடைகள் இருக்கு, என்ன விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது இந்த மீட்டிங்ல நாங்க தெரிய வரும். ஸோ அவங்க கோரிக்கை கொடுத்த பிறகு நம்ம அதை அரசுக்கு தெரிவிச்சு நம்ம அதுக்கு நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சார், சோடியம் சால்ட்டுடைய இது கரெக்டா பண்றாங்களா? அதுக்கு தேவையான
அதெல்லாம் ஃபோர்ட்டிஃபைடு சால்ட்டு, அயோடைஸ் சால்ட்டு, அது நமக்கு ஒவ்வொரு நம்ம லேப் வச்சிருக்கோம், அதை நாங்கள் செக் பண்றோம். அப்படி ஏதாவது நமக்கு அங்கே டிஃபெக்ட் இருந்தா கூட எங்க கிட்ட ரெஃபர் பண்ணாங்கன்னா as a nodal agency we take the complete responsibility. நாங்கள் போய் அதை இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு we can certify that.
இலவச மின்சார வழங்கல்.